ஆரோக்கியமாக இருக்குது. நான் வித்யா மந்திரியானது வரேன். டே ஒரு நாளைக்கு நாலு கிளாஸ் குடிக்கிறேன். அப்பா அம்மாவுக்கு வாங்கின்னு போகிறேன். இப்போ இது குடிக்கிறனால எனக்கு டெய்லியும் பசி எடுக்குது.
நல்ல ஆரோக்கியமான கஞ்சி. நான் வித்யா மந்திரிலேருந்து குடிக்கிறேன். அஞ்சு கிளாஸ் நான் டெய்லி அஞ்சு அஞ்சு கிளாஸ் டெய்லி குடிக்கிறேன். அப்பா அம்மாக்கும் வாங்கி போய் குடிக்கிறேன். கால் வலி எல்லாம் க அது நல்லா இருக்குது. நான் நீங்களும் வந்து குடிங்க.
கையில இங்கே பாருங்க, கையில பாருங்க.
கஞ்சி வந்து ஆரோக்கியமாக இருந்தது. நான் வந்து எங்கள் அம்மா கால் வலின்னாங்க. நான் போய் நல்லா வாங்கி தந்தேன். டீப்பல்ல வாங்கி தந்தேன். நான் வித்யா மந்திரிலேருந்து வரேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மா கால் வலி, எங்கள் அப்பா கால் வலி, எங்கள் அம்மாக்கெல்லாம் நல்லா சரியாச்சு.
அம்மா கால் வலி சரியா போச்சு. எல்லாம் சரியா போச்சு.
எங்கள் அப்பா வேலைக்கு எங்கள் அப்பாலாம் இப்போ வேலைக்கு போகிறாங்க கால் வலி நின்றதுமே. அவ்வளோ.
நல்ல சுவையான கஞ்சி, நல்லா சத்தாக இருக்குது. ஒரு நாளைக்கு நான் நாலு கிளாஸ் குடிக்கிறேன்.
கால் வலி.
நாலு கிலோமீட்டர் தூரம். நல்லா நீ.
குடிச்சு நல்லா அருமையாக இருக்கிறேன். அம்மா அப்பாக்கெல்லாம் தரோம் வாங்கின்னு போய் நல்லா சுவையான கஞ்சி.
அந்த விட்டுக்கிறானுங்க அங்கேயே லாட்ஜில் போடுறதாவே. ஆ, அப்ப இந்த மலைக்கு என்ன இருக்குமா? எது நான் சொல்லலை, எனக்கு எதுவும் வாங்கி எனக்கு கிளம்புனா போதும். எங்கள் அண்ணன் இந்த பையன் மொச்சடியா எப்படியா பத்த பையா எங்கள் ம மருமகள் அப்படியா அப்படி கேள்வி கேட்குறாயா? ஆ, நீங்கள் யார் வசந்த் வந்துட்டாளா இல்லையா? வந்துட்டாளா? வராது போய்விடா.
ரெண்டு தோசை தின்னான், பசியே எடுக்காது. இப்போ மூணு தோசை தின்றான். ரெண்டு இட்லி திம்பான், இப்போ மூணு நாலு இட்லி திங்குறான் சாமி. மூணு வேளை சோறு திங்குறான். நல்லா பசிக்குது, நல்லா இருக்குது சாமி. உடம்பும் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது சாமி. எனக்கு நோவு நொடி இல்லாமல் என்னை நல்லா வச்சிரு சாமி. கூலி சம்பாதிச்சு திங்குற சாமி, நல்லா இருக்குது சாமி. தினமும் வந்து வாங்கி குடிக்கிறேன்.